வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முனித்துரை. ஜூலை 10 ஒரு முக்கியமான நாள். யாருக்கு முக்கியமான நாள்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியமான நாள். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல். இதுல பாத்தீங்கன்னா 3 கட்சிகள் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. திமுக, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. இதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதுபோக தேமுதிக, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் வந்து நாங்க போட்டியிடவில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால வந்து மும்முனை போட்டி நிலவுது. இதுல எதுக்காக நான் நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியமான ஒரு நாள்னு சொன்னேன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.16% வாக்கு பெற்று தமிழகத்தின் ஒரு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக வந்து ஒரு தேர்வாகக்கூடிய அளவுக்கு ஒரு வாக்கு பெற்றிருக்காங்க. பல கட்சிகள் தனது மாநில அந்தஸ்தை இழந்து வர்ற வேளையில நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் வந்து அனைவருக்கும் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு பயத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா யாருமே வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. உங்க மேல பார்த்து நம்ம பயந்தது தெரிஞ்சிருச்சுனாவே வந்து அவங்க தோல்விக்கு சமம்னு நினைக்கிறாங்க. அதனால யாருமே வெளியே காட்டிக்கிறது கிடையாது. அதுபோக மீடியாக்களும் வந்து அதை வந்து யாரும் சொல்றது கிடையாது. நான் எதுக்காக சொல்றேன்னா, இவ்வளவு வாக்குகள் பெற்ற ஒரு நாம் தமிழர் கட்சி இதே அந்த எனர்ஜியோட இந்த சட்டமன்ற தேர்தலை அணுகுனாங்கன்னா முதல் சட்டமன்ற உறுப்பினரை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ணன் சீமான் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து இப்ப 40 தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் பண்றதுக்கு வந்து இந்த நாட்கள் பத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 40 தொகுதிக்கு பத்தாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியே வந்து ஒரு மூன்றாவது தமிழகத்தின் பெரிய கட்சியா வந்து வந்திருக்காங்க. இந்த சட்டமன்ற தேர்தலை வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணி அதே மாதிரி ஒரு ஃபுல் ஃபோர்ஸா இறங்குனாங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறுவது ஒரு நிச்சயம்னு நான் சொல்றேன். ஏன்னா போன 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.61% வந்து இந்த சட்டமன்ற தொகுதியில வாங்கியிருக்காங்க. இப்ப அனைத்து இந்த அண்ணா திராவிட கழகம் முன்னேற்ற கழகம் வந்து போட்டியிடாதனால அந்த வாக்குகள் சொல்றாங்க எல்லாரும் பிஜேபிக்கு போயிரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இல்ல, அந்த வாக்குகள் கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விழும். ஏன்னா அண்ணன் சீமானும் அவர்கள் தம்பிகளும் வந்து இறங்கி முழு வேலை பார்த்தாங்கன்னா கன்ஃபார்மா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரு என்ன சொல்றாங்க, மீடியாக்கள் என்ன சொல்லுது அப்படிங்கறத நீங்க கண்டுக்கவே செய்யாதீங்க. உங்க வேலையை நீங்க சரியா பாருங்க. கண்டிப்பா இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களால வெற்றி பெற முடியும். யாரு உங்களால முடியாதுன்னு சொன்னாலும் முடியும் நிக்கிறதா வந்து நாம் தமிழர் கட்சி. அதை முடிச்சு காட்டுவீங்க நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். போக இன்னொரு வீடியோ வந்து அடுத்து உங்களுக்கு நம்ம சேனல்ல வரப்போகுது. அந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.